ிய கராத்தே சம்மேளத்தின் சார்பாக மூன்றாவது தென்னிந்திய மாநிலங்கள் அளவிலான கராத்தே போட்டிகள் சென்னை சாந்தோமில் உள்ள மான்போர்ட் பள்ளியின் உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது தென்னிந்திய கராத்தே சம்மேளத்தின் தலைவர் ஜேக்கப் தேவக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த மாநில அளவிலான கராத்தே போட்டிகளில் தமிழ்நாடு கேரளா ஆந்திரா தெலுங்கானா கர்நாடகா மற்றும் புதுச்சேரி மாநிலங்களை சார்ந்த ஆயிரத்தி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர் சம்மேளத்தின் பொது செயலாளர் தயாள் மற்றும் நடுவர் ஆணைய தலைவர் அல்தாப் ஆலம் ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி நடைபெற்ற இந்த ஆறு மாநிலங்களுக்கு இடையிலான கராத்தே போட்டிகளில் தமிழ்நாடு கராத்தே விளையாட்டு சங்கம் உள்ளிட்ட அந்தந்த மாநிலங்களில் சார்ந்த கராத்தே சங்கங்களின் தலைவர்கள் மற்றும் செயலாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் ஜூனியர் சப்ஜூனியர் இருபத்தி ஒன்று வயதுக்கு உட்பட்டவர்கள் மற்றும் சீனியர் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் கீழ் நடைபெற்ற இந்த கரத்தை போட்டிகளை மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் மயிலே வேலு அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார் தொடர்ந்து இரண்டு நாட்கள் நடைபெற இருக்கும் இந்த கரத்தை போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர் சவுத் இந்தியா கராட்டே டோ ஃபெடரேஷன் இந்த பக்கத்தில் இருப்பவர் செஞ்சை ராம்தயால் தலைவர் கராட்டே கேரளா அசோசியேஷன் வலப்பக்கத்தில் இருப்பவர் திரு அருண் மச்சையா தலைவர் கர்நாடகா கராட்டே அசோசியேஷன் இந்த போட்டிகள் இரண்டு நாள் நடைபெறுகிறது முதல் நாள் கிட்டத்தட்ட ஆயிரம் மாணவர்கள் மாணவிகள் ஆறு மாநிலங்களிலிருந்து அதாவது தமிழ்நாடு கேரளா பாண்டிச்சேரி கர்நாடகா ஆந்திர பிரதேஷ் அண்ட் தெலுங்கானா இங்கு பெற்றுக்கொள்கிறார்கள் இன்று பிலோ தேர்ட்டின் பதிமூணு வயதுக்கு தாழ உள்ளவர்கள் அதாவது ஆறு வயதிலிருந்து பதிமூணு வயது வரை உள்ள கட்டா அண்ட் குமிட்டையின் பிரிவுகளிலே பங்கு பெற்றிருக்கிறார்கள் நாளை கேட்ஸ் சப் சீனியர் மாணவ மாணவர்களுக்கு போட்டி நடைபெற உள்ளது இதில் வெற்றி பெறுவர்கள் வருகின்ற மாதம் டெல்லியிலே நடைபெறுகின்ற இன்டர் ஜோன் அதில் பங்கு பெறுவார்கள் கிட்டத்தட்ட அதிக நேஷனல் சாம்பியன்ஸ் பார்ட்டிசிபேட் செய்கிறார்கள் இது மூன்றாவது முறையாக தமிழ்நாட்டிலே சென்னையிலே நடைபெற நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இதை ஒருங்கிணைந்து நடத்தி கொண்டிருப்பவர்கள் தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கராட்டே அசோசியேஷனுடைய மாநில ஜெனரல் செக்ரட்டரி மிஸ்டர் அல்தாஃபாலம் அவர்களுடைய ஆர்கனைசிங் டீமும் நானும் தமிழ்நாடு கராட்டை அசோசியேஷனுடைய தலைவர் என்ற முறையிலே சேர்ந்து இதை மிக சிறப்பாக கொண்டிருக்கிறோம் பல மாநிலங்களிலே வந்து நடுவர்கள் பங்கு பெற்றிருக்கிறார்கள் அவர்கள் எல்லோரும் ஆசியா உலக சாம்பியன் ஏசியன் அண்ட் பெடரேஷன்ல வந்து குவாலிஃபை ஆனவர்கள் அவர்கள் இதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் மேலும் இந்த விளையாட்டை நாங்கள் நடத்தி கொண்டு சிறப்பாக செய்யும்பொழுது இதிலே பங்கு பெறவர்களுக்கு மதிய உணவு ஃப்ரீயாக கொடுத்திருக்கிறோம் மதிய உணவு அதே அஃபிஷியல்ஸுக்கும் இலவச உணவு மற்றும் மற்ற எல்லா வசதிகளும் அவர்கள் நாங்கள் இந்த இந்த மாநிலங்களிலும் வந்தவர்கள் அந்தந்த மாநிலத்தில் உள்ள மாவட்டங்கள் மாவட்டங்கள் சொல்லலாம் கிராமப்புறங்கள் ரூரல் ஏரியால இருந்து வந்திருக்கிறார்கள் இதில் எந்த விதமான பாரபட்சம் இல்லை அவர்கள் அந்தந்த மாவட்டத்திலே தேர்வு பெற்று வெற்றி பெற்றவர்களை இங்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படியானால் ஒரு மாவட்டம் என்று சொல் ஒரு மாநிலம் என்று சொன்னால் அதில் இருக்கிற எல்லா மாவட்டத்திலும் அந்த மாவட்டம் என்று சொல்லும் போது அதுல வந்து கிராமப்புறங்களும் உண்டு நகர்ப்புறங்களும் உண்டு அந்த மாதிரி ஒரு செப்பரேட் ஆகிட்டு நம்ம வந்து தனியாயிட்டு ஒரு கிளாசிபிகேஷன் கிடையாது எல்லா மாநிலங்களும் ஒருங்கிணைந்தது தான் மாவட்டம் கர்நாடகா மாவட்டம் என்று சொன்னால் அந்த கர்நாடகா மாவட்டத்தில் உள்ள எல் உள்ள எல்லா மாவட்டத்திலும் இரண்டு நாள் நடந்து கொண்டிருக்கிறது இது முதல் நாள் முதல் நாள் இன்னும் முடிவு தருவாயில் இருக்கிறது இன்னும் முடியவில்லை கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி அளவு ஆகும் இந்த போட்டியை எல்லாரும் குத்துவிலை துவக்கி வைத்தார்கள் அதிலே நம்முடைய மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிக்குறி மரியாதைக்குரிய அண்ணல் வேலு அவர்கள் வந்து குத்துவிளக்கு ஏற்றி எல்லா டெலிகேட்ஸ்க்கும் பொன்னாடை போற்றி எங்களை கௌரவித்தார்கள் அதை நான் இங்கே குறிப்பிட வேண்டும் அவர் எங்களுக்கு உறுதுணையா இருந்து இதை நடத்துவதற்கான எல்லா வசதிகளும் ஒரு பாரபட்சம் இன்றி செய்து கொடுத்தார்கள் அது மட்டுமல்லாமல் இந்த பள்ளி நிர்வாகம் மான்போர்ட் மயிலாப்போர்ட் பள்ளி நிர்வாகம் எங்களுக்கு கூடுதல் ஆர்வத்தோடு எங்களுக்கு வந்து எல்லா விதமான வசதிகளும் செய்து கொடுத்து இதை ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்கிறார்கள் ஆக இந்த மூன்றாவது சவுத் ஜோன் கராட்டே சாம்பியன்ஷிப் அது தமிழ்நாடு கராட்டே டூ அசோசியேஷனால் நடத்தி கொண்டு வந்திருக்கிறது வி ஆர் தி ஓஸ்ட் ஆஃப் தி தேர்டு ஜோன சவுத் ஜோன் கராட்டி சாம்பியன்ஷிப் இல்ல ஆறு மாநிலங்கள் சவுத் ஜோன் கன்சிஸ்ட் ஆஃப் ஆறு மாநிலங்கள் தமிழ்நாடு கேரளா பாண்டிச்சேரி கர்நாடகா ஆந்திரா அண்ட் தெலுங்கானா இந்த ஆறு மாநிலம் ஒருங்கிணைந்து தான் சவுத் ஜோன் என்று கூறப்படும் விளையாட்டுகள் வந்து ஒலிம்பிக்ல பங்கு பெறுவதில்லை ஒலிம்பிக்கில் பங்கு பெற வேண்டும் என்றால் அதற்குரிய தகுதிகள் வந்து மேலோட்டமாக பார்த்தா முடியாது அதை வந்து இன்டர்னாக போயிட்டு பார்க்கணும் ரெண்டாவது இந்த கராத்தே விளையாட்டு வந்து ஒலிம்பிக் அசோசியேஷனில் கடந்த டோக்கியோ ஒலிம்பிக்ஸில் இருந்தது இப்போ இந்த டோலி அந்த ஒலிம்பிக்ஸ்ல இது ஒலிம்பிக்ஸ் போட்டி அல்ல கராத்தே விளையாட்டு ஒலிம்பிக்ஸ்ல இல்லை அதனால அந்த கேள்விக்கு நான் இப்ப பதில் சொல்ல முடியாது ஏன் இல்லைன்னாக்கா ரூல்ஸ் அண்ட் மாறணும் இது வந்து வந்து கராத்தே என்பது சாதாரண ஹாக்கி ஃபுட்பால் போல விளையாட்டு அல்ல இது ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் மரபு கலை மரபுக்கலை நம்ம ஊர்ல வந்து கலரி பயிட்டு அடிமுறை அது போல் ஜப்பானியினுடைய மரபுக்கலை அது கராத்தே இந்த கலையை வந்து ஒரு விளையாட்டு துறையில் வரும்போது நிறைய சங்கடங்கள் உண்டு பிகாஸ் திஸ் மார்ஷியல் சொல்வார்கள் ஜப்பானில் இந்த பயிற்சி முறையை ராணுவத்தில் உருவகித்தார்கள் அன்ஆம்ட் கராத்தே வெறும் கை வெப்பன்ஸே கிடையாது நோ பிஸ்டல் நோ ஆரோ நத்திங் ஸோ இந்த கராட்டை வச்சு செய்யறதுனால இது வந்து ஸ்போர்ட்ஸாக வர்றது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது அதனால வேர்ல்டு கராட்டை பெடரேஷன் இந்த ஸ்போர்ட்டை வந்து அங்கீகாரம் பண்ணி வர்றதுக்காக எல்லாம் முயற்சி எடுத்திருக்கிறாங்க எங்களுடைய பெக்ஸ் பாடி ஆல் இண்டியா நேஷனல் ஃபெடரேஷன் கராட்டா இந்தியா ஆர்கனைசேஷன் ஹெடட் பை மிஸ்டர் ஹான்ஷி பரத் சர்மா இஸ் டேக்கிங் அ வெரி சீரியஸ் ஸ்டெப்ஸ் டு பிரிங் த ஸ்போர்ட் இன் டூ நேஷனல் பை தி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அண்ட் இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷன் மாணவர் தலைப்பட்ட மாணவர்களுக்கு நாங்கள் தமிழ்நாடு கராத்தே சங்கத்தின் சார்பாக அவர்களுக்கு இலவச பயிற்சி முகாம் அதாவது ஈரானிலிருந்து கோச் வராம் ஈரான்ல இருந்து ஒரு வேர்ல்ட் சாம்பியன் இது வந்து எங்கள் இந்த பிள்ளைகளை மாணவர்களை இலவசமாக அவனுடைய எல்லா கட்டிடங்களும் சங்கம் ஏற்றுக்கொள்கிறது மாணவர்களுக்கு எந்த இதுவும் கொடுக்க மாட்டோம் மாதிரி கேம்ப் நாங்கள் நடத்திருக்கோம் கண்ட்ரி ஜனநாயக நாட்டில் வந்து நிறைய பேர் இருக்க தான் செய்வாங்க ஆனா எங்களுடைய சங்கம் தான் ஆல் இண்டியா கராட்டே ஃபெடரேஷன் அதாவது கராட்டே இந்தியா ஆர்கனைசேஷன்ல வந்து ரெகக்னைஸ் அங்கீகாரம் பெற்றது அந்த கராட்டே இந்தியா ஆர்கனைசேஷன் வேர்ல்டு கராட்டே பெடரேஷனுடைய அங்கீகாரம் பெற்றது வேர்ல்டு கராட்டே ஃபெடரேஷன் இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டியுடைய அங்கீகாரம் பெற்றது அவ்வளவுதான் அதுதான் அறாயிருக்கி அதுக்குதான் ஆக இப்போ சமீபத்தில் ஒரு இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷன் மீட்டிங் நடந்தது எங்க பிரசிடென்ட் ஆல் இண்டியா பிரசிடென்ட் சென்சை பரத் சர்மா அவர்கள் பிரசிடென்ட் ஐஒய பிரசிடென்ட் பிடி உஷா அவர்களை சந்தித்து

அதுக்கப்புறம் ஒலிம்பிக் அசோசியேஷன் தமிழ்நாடு ஒலிம்பிக் அசோசியேஷன் கர்நாடகா ஒலிம்பிக் அசோசியேஷன் தன்னால ஆட்டோமேட்டிக்கா அதை கொடுத்துருவாங்க இதுதான் அங்கீகாரம் செயல்தான் ஆக தமிழ்நாட்டில இருக்கு கிளப்ஸ் இருக்கு அசோசியேஷன் இருக்கு ஆனா அவர்கள் யாரும் அங்கீகாரம் பெற்றவர்கள் அல்ல